ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே வந்திருக்குன்னா ஒரு பேய் பங்களாக்கு தான் வந்திருக்கிறேன். அப்படியே பயந்துக்காதீங்க. இப்போ அப்படியே ஒவ்வொரு ரூம்பாக காட்டுறோம், நீங்கள் பாருங்கள். நம்ம கூட வந்தாலும் வருங்க, கவனமாக பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீடு பார்க்கறதுக்கு வந்திருக்கிறேங்க. உள்ளே போய் பார்க்கணும் வீடு எப்படின்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். வீடு பாருங்க, வீடு இந்த மேலே வரைக்கும் இருக்குது பாருங்கள் வீடு. வாங்க இப்போ வந்து வீடு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. வீடு இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திகிலாகவும் இருக்குங்க. ஆனால் பேய் வீடுன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், வண்டியெல்லாம் கிடக்குது பாருங்க. ஜன்னல் இதெல்லாம் கருங்கல்லையே கட்டியிருப்பாங்க மாட்டேங்குது. பாருங்க, கீழே ரூம் பார்க்கலாம். பாருங்க என்ட்ரன்ஸு பாருங்க. இந்த பாருங்க பூரா பொருள் எப்படி கிடக்குதுங்க. ரூம் பாருங்க, அதை பாருங்க, இது பயமாக இருக்குங்க இடம். ஐயோ ஃபேனுங்க கூட இருக்குங்க. இது ஜன்னல் பயங்கரமாக இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஹாலுங்க மாட்டேங்குது. ஹாலு இது ஒரு ரூம்பு. இது என்னன்னு தெரியலைங்க. இது பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. இது என்ன ஏதோ பணம் வச்சு போட்டுவாங்களான்னு தெரியுதுங்க. இது கஜானா பொட்டியாட்டக்குது. இங்கே பாருங்க, இதே எது கட்டியிருக்காங்க தெரியுங்க. இது என்ன போகக்கூண்டா என்ன தெரியலைங்க. இது ஒரு ரூம் இருக்குங்க சின்னதாக. இது என்ன பயங்கரமாக இருக்குது. இது என்ன பண்ணுறதுங்க? இந்த வீட்டில் வேறு வரோம். இது வேறு கொஞ்சம் திகிலாக இருக்குது. பேய் வீடு என்னன்னு தெரியலைங்களே. இங்கே பாருங்க, பானையெல்லாம் கிடக்குது. இது என்னங்க ஏர் பிடிக்கிற மிஷின் நடக்குது. இது இங்கே ஒரு ரூம் இருக்குங்க. இது என்ன ரூம்புன்னு தெரியல. இதுதான் டூ வீல் டூ பார்ட்ஸாக இருக்க மாட்டேங்குது. டூ வீல் சாமானமெல்லாம் இருக்க மாட்டேங்குது வீடு. ஏதோ ஒரு ரூம் மாட்டேங்குது. வாங்க மேலே மொட்டை மாடிக்கு போய் பார்க்கலாம். மொட்டை மாடி பாருங்கள், இதில் போகுது படிக்கட்டு. இங்கே பாருங்க, படிக்கட்டு போகுது. இது வந்து பால்கனி ஆட்டம் தெரியுதுங்க. இது இங்கெல்லாம் தெரியுதுங்க. இது ஒரு இங்கே பாருங்க ரூம். இது ஒரு ரூம்பு, ஹால் ஆட்டுக்குங்க. இது எல்லாம் நல்லா கட்டி இருக்கிறாங்க. ஆனால் என்ன காரணம்னு தெரியல.
இது நல்லா இருக்குது, ஹால் நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா டைல்ஸு தான் போட்டிருப்பாங்க மாட்டேங்குது. சூப்பராக இருக்குது, காற்றடிக்குங்க. இது வந்து மாடி மொட்டை மாடின்னு நினைக்கிறேங்க. இடமெல்லாம் நல்லா வியூஸாக இருக்குது. பக்கத்தாலையில் வீடு இருக்குது பாருங்க. இந்த தோட்டமெல்லாம் இருக்குது, மரம் எல்லாமே இருக்குது, நல்லா இருக்குது. இங்கே ஒரு ரூம் இருக்குங்க. பாருங்க, இது ஒரு ரூம்பு. நல்லா வீடெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் இந்த வீட்டில் ஒரு 5 பேர் இறந்துட்டுன்னு சொல்கிறாங்க. அதை நினச்சா தான் பயமாக இருக்குது. இந்த வீடு பார்க்குறதுக்கு வந்தால் பார்த்துட்டு வெளியே போய் விசாரிச்சுங்க மளிகை கடையில் அப்படி சொன்னாங்க. 5 பேர் இறந்துட்டுனாங்க. நல்லா மரக்கதவு தான் போட்டிருப்பாங்க மாட்டேங்குங்க பாருங்க. ரூம்லாம் கொஞ்சம் பெரிய ரூம்பாக இருக்குது, நல்லா இடம் இருக்குது. அப்படியே வந்தால் இங்கே ஒரு இதாக இருக்குங்க. இது ஒரு படி இருக்குங்க. பூரா கட்டியிருக்காங்க. வீடு நல்லா இருக்குது. இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. பக்கத்தால் ஊரெல்லாம் இருக்குது, அங்கே வீடுலாம் இருக்குது. இது ஒரு ரூம் இருக்குங்க. இங்க பாருங்க, மேலே இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இதுக்கு மேலே ஒரு ரூம் இருக்குது, பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இது என்ன, இது காராக தான் போட்டிருப்பாங்க அடுக்கு. ரூம் இருக்குது, பார்க்கலாங்க. இந்த வீடு நம்மளுக்கு செட் ஆகுமான்னு தான் தெரியல. கதவு மரக்கதவுலாம் போட்டிருக்காங்க. இங்கே நின்று பார்த்துக்கலாம். நல்லா இடமெல்லாம் சூப்பராக இருக்குது. வாங்க, அந்த வீடு எப்படி வீட்டுக்காரர்கிட்ட பேசி பார்க்கலாம், நம்மளுக்கு எப்படி செட் ஆகுமா எப்படின்னு பார்க்கலாங்க. எப்படிங்க தனியாக இருப்பாங்களான்னு தெரியல. வீட்டில் கூட்டிகிட்டு வந்து இருக்க வச்சா தனியாக இருப்பாங்களா சௌரியமான வீட்டில் கேட்டுட்டு தாங்க நம்ம முடிவு பண்ணுறோன்னு. எதுவுமே நம்ம கையில் இல்லை. வீடு நல்லா இருக்குது, வாடகை கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நல்லா சௌகரியமாக இருக்குது. பார்க்கலாம், நம்மளுக்கு செட் ஆகுமா என்னன்னு தான் தெரியலைங்க. சரிங்க, பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில்.